ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வா. அன்புக்கும் பாசத்துக்கும் ஒரு இறை மக்களே, வருடத்தினுடைய தொடக்க நாளில் நாம் இருக்கின்றோம். மிகுந்த மகிழ்ச்சி, புதிய வருடத்தை கடவுள் கொடுத்தார் என்ற ஒரு மகிழ்ச்சியோடு, மனநிறைவோடு, ஆசீர்வாதத்தோடு, அந்த ஒரு உணர்வோடு இயேசுவின் அனுபவமாக இந்த வருஷம் அமையட்டும் என்று அன்போடு உங்களை வாழ்த்துகிறேன்.
ஏற்றுக்கொண்டார் இறைவா.
இயேசுவோடு இணைந்த வாழ்வு இனிமையான வாழ்வு. இன்றைக்கு ஆண்டவர் இயேசுவின் தூய்மை மிகு பெயர் விழா. மூன்று அபாரமான சக்திகளை நாம் யோசிக்கலாம், சிந்திக்கலாம். ஒன்று, the power of the name of Jesus.
மரியா பேரையே வாராய் மாதே பாடி.
The second, the power of the blood of Jesus. The third one, the power of the Holy Rosary. மூன்றும் பொக்கிஷம். இயேசுவின் திருப்பெயரில் விண்ணவர், மன்னவர், கீழ் உலகோர் அனைவரும் இயேசுவின் பெயருக்கு மண்டியிடுவர். இயேசுவே ஆண்டவர் என்று வாயார அறிக்கிற அத்தனை நாவுகள் மகிமை பெறும். பிலிப்பியருக்கு திருமுகம் 2ஆம் அதிகாரம் 9-11. அவ்வளவு அழகு. என் பெயரால் எதை கேட்டாலும் உங்களுக்கு தருவேன் என்கிறார். யோவான் நற்செய்தி 14ஆம் அதிகாரம் இறைவார்த்தை 13. அதே போல் எங்கே என் பெயரால், the name of Jesus, எங்கே கூடியிருக்காங்க நடுவே நான் இருக்கிறேன். எவ்வளோ இல்லையா? மத்தேயு நற்செய்தி 18ஆம் அதிகாரம். அதுபோல் இயேசுவின் திருப்பெயரை கொண்டு எழுந்து நட என்கிறார். என்னிடம் கொடுப்பதற்கு பொன்னும் இல்லை வெள்ளியும் இல்லை. ராயப்பருடைய அழகான வார்த்தை திருத்தூதர் பணி 3ஆம் அதிகாரம் இறைவார்த்தை 6, இவராலன்றி எவராலுமே மீட்பு கிடையாது என்று திருத்தூதர் பணியினுடைய அழகான சான்றுகள் 4ஆம் அதிகாரம் 12வதாக. That is a power of the name of Jesus. இயேசுவின் திருப்பெயரை உச்ச இயேசுவின் திரு ரத்தத்தினால் நாம் உயிர் பெறுகின்றோம். ஆகவே அப்படிப்பட்டவரை தான் ஒரு அற்புதமாக திருமுழுக்கு யோவான் இன்றைக்கு சொல்லுகிற இயேசு ஆண்டவரை பற்றி ஒரு அழகான கூற்று சான்றை. இதோ கடவுளின் ஆட்டுக்குட்டி, கடவுளின் ஆட்டுக்குட்டி, இவரே உலகின் பாவங்களை போக்குவர். என்ன அழகான வார்த்தை, அருமையான வார்த்தை. வில்லியம் பவர் என்பவர் 18ஆம் நூற்றாண்டை சார்ந்த ஒரு புகழ்பெற்ற ஆங்கில கவிஞர். அவர் தன் வாழ்க்கையில் எத்தனையோ முறை தற்கொலை செய்வதற்கு முயற்சி எடுத்திருக்கிறார். என்னடா வாழ்க்கை என்று வாழ்ந்த அவர் தன் பாவத்தால் நொந்து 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 எனக்கு மீட்பே கிடைக்காதா என்றெல்லாம் அவர் நிறைய முறை தற்கொலைக்கு தன்னுடைய பாவத்தின் நிமித்தமாக அவர் முயற்சி எடுத்த போது ஒரு நாள் ஒரு உணர்வு கிடைக்கும், என் பாவத்தையெல்லாம் போக்கியவர் ஆண்டவர் இயேசு, ஆகவே நிச்சயமாக நான் இனி புதிய மனிதனாக வாழ்வேன் என்ற ஒரு உள்வழி, த இன்சைட், த இன்ஸ்டிங்க்ட் என்று சொல்வார்கள், ஒரு உள் ஒளி அவருக்கு ஏற்பட்டு அதிலிருந்து ரொம்ப அழகான அவர் எழுதிய கவிதையெல்லாம் புகழ்பெற்றதுதான் வில்லியம் பவர் என்பவர். ஆக ஆண்டவர் இயேசு ஆட்டுக்குட்டியாக உலகின் பாவம், இந்த ஒரு அழகான சொல்லாடலை புரிந்து கொள்வது ஒரு மிகப்பெரிய விவிலியம் நாம் அறிந்திருக்க வேண்டும். இந்த ஆட்டுக்குட்டி என்ற இந்த சொல்லாடல் பழைய ஏற்பாட்டில் மூன்று இடத்தில் மூன்று விதத்தில் பயன்படுத்தப்பட்டு இருக்கிறது. ஒன்று விடுதலை பயணம் 12ஆம் அதிகாரம் இறைவார்த்தை 1-36 இல்லையா? அன்றைக்கு இஸ்ராயல் மக்கள் பாஸ்கா விழாவின் போது ஆட்டுக்குட்டியை பலியாக்கினார்கள். அது ஒரு சான்று. இரண்டாவதாக எசாயா எழுதிய புத்தகம் 53ஆம் அதிகாரம் இறைவார்த்தை 7, துன்புறு ஊழியனை பற்றி சொல்லுகின்ற போது அடித்து செல்லப்படும் ஆட்டுக்குட்டி போல, அங்கேயும் ஆட்டுக்குட்டி என்ற பதம் சொல் பயன்படுத்தப்பட்டு இருக்கிறது. பிறகு விடுதலை பயண நூல் 29ஆம் அதிகாரம் 38-42, ஒவ்வொரு ஆண்டும் எருசலேம் தேவாலயத்தில் ஒவ்வொரு நாளும் ஆட்டுக்குட்டியை பலியிடுவார்கள். அப்படி என்றால் பழைய ஏற்பாட்டில் பயன்படுத்தப்பட்ட அந்த ஆட்டுக்குட்டி என்ற சொல்லாடலும் திருமுழுக்கு யோவான் இதோ கடவுளின் ஆட்டுக்குட்டி என்று இயேசுவை சொல்லுகிறார் இல்லையா? ரெண்டுத்துக்கு என்ன வித்தியாசம்? பழைய ஏற்பாட்டில் அது ஒரு விலங்கு, ஆனால் இங்கே ஆட்டுக்குட்டியே ஆண்டவராகவே மாறுகிறார். He become the sacrifice meal. That is a beauty. ஆகையால பழைய ஏற்பாட்டை விட திருமுழுக்கு யோவான் சுட்டி காட்டிய அந்த பொருள் ஆழமானது, மிகப்பெரிய உயர்வானது. ஆகையால எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் ஆசிரியர் சொல்லுகிறார் 10ஆம் அதிகாரம் இறைவார்த்தை 1, காளைகளையோ கிடாய்களை கொண்டு நாம் பலியாக்கி நம்முடைய பாவத்தை போக்க முடியாது. அல்லது எபிரேயர் திருமுகத்தில் மீண்டுமாக 10ஆம் அதிகாரம் 11வது வார்த்தை சொல்லப்படும். அதாவது குருக்கள் சாதாரணமானவர்கள், பாவிகள், அவர்களை கொண்டு நம் பாவத்தை போக்க முடியாது. ஆனால் பாவங்களை போக்குபவர் இறைவன் ஒருவரே, அது கடவுள் இயேசுவே ஆண்டவர் என்று திருமுழுக்கு யோவான் அழகாக சுட்டி காட்டுகின்றார். இவரே கடவுளின் ஆட்டுக்குட்டி, இவர்தான் உலகின் பாவங்களெல்லாம் போக்க வேண்டிய நாளுடைய முதல் வாசகம் யோவான் எழுதிய புத்தகம் தான் சொல்லப்படுகிறது. ஆண்டவர் இயேசு பாவம் இல்லாதவர், பாவம் இல்லாதவர் தான் பாவத்தையே போக்க முடியும். அதுதானே உண்மை. குருக்கள் பாவத்தை போக்க முடியாது. ஆனால் நம் எல்லாருடைய குற்றம், குறைகள், பிழைகள், தவறுகள், பாவங்கள், பலவீனங்களை போக்குபவர் இறைவன் ஒருவர், அந்த ஆண்டவர் ஒருவர் மட்டும் என்ற அழகான ஆழமான சான்றை, உண்மையை சொல்லுவதுதான் அற்புதமான இன்றைய நாளுடைய வார்த்தைகளாக. அன்புக்குரியவர்களே, கடவுள்தான் நம்மளுக்கு. அதே போல இன்னொரு அழகான வார்த்தை என்னது? கடவுளோடு இணைந்திருப்பவர் பாவம் செய்வது கிடையாது. ஆக இன்றைக்கு நாம் பலவீனங்களால் விழுகிறோம் என்றால், பாவத்தால் விழுகிறோம் என்றால், நாம் கடவுளோடு இயேசுவோடு இணைந்திருப்பது இல்லை. இந்த முதல் வாசகம் ரொம்ப அழகாக சொல்லுகிறது. ஆக கடவுளோடு இணைந்திருப்பவர், இயேசுவோடு இணைந்திருப்பவர் பாவம் செய்வது கிடையாது. ஆக இன்னொரு அழகாக சொல்ல, ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 5ஆம் அதிகாரத்தில் ரொம்ப அழகாக சொல்லப்படும். அதாவது பாவம் இருக்கிற இடத்தில் தான் கடவுளுடைய அருளும் பெருகி வரும். Where there is sin, there is a flow of the grace என்று சொல்லப்படுகிறது. ஆகையால கடவுளுடைய அருள் தான் நம்ம இன்றைக்கும் வழிநடத்துகிறதாக. அன்புக்குரியவர்களே, கடவுள் நம்முடைய குற்றம் குறைகளெல்லாம் போக்க அவர் ஒரே முறை பலியான அந்த அற்புதமான திருப்பலியை நாள்தோறும் கொண்டாடி ஆண்டவருடைய அருளால் மீண்டும் மீண்டுமாக புதிய மனிதர்களாக வாழ்க இயேசுவோடு ஒன்றித்த இணைந்த வாழ்வாக புதிய ஆண்டில் அமையட்டும். கடவுள் நம் ஒவ்வொருவரும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக.